கோவை மாநகரில் சாலை பாதுகாப்புக்கென்று பல்வேறு ஏற்பாடுகளை நெடுஞ்சாலைத்துறையும் காவல்துறையும் செய்த போதும் கூட பல இடங்களில் விபத்துகள் நடப்பது தொடர்கதையாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக பாதசாரிகள் அதிகம் பாதிக்கப்படுவது கோவை மாநகரில் அதிகரித்து வருகின்றது. அதற்கான காரணங்கள் என்று பார்த்தோமானால் இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பாதசாரிகளின் கவனக்குறைவு, எங்கு கடக்க வேண்டுமோ அங்கு இல்லாமல் அவர்கள் நினைத்த இடத்தில் கடப்பது, அது ஒரு வகையான தவறு. இன்னொரு செயல் பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் அந்த குறிப்பிட்ட வேகத்தையோ அல்லது பாதசாரிகள் கடக்கும் இடங்களில் நிதானமான வேகத்தையோ கடைபிடிப்பதில்லை என்று ஒரு தவறு. மூன்றாவதாக பார்த்தோமானால் ரோடு ஓனிங் ஏஜென்சி என்று சொல்வார்கள். சாலையை பராமரிக்கின்ற நேஷ்னல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸோ அல்லது கார்ப்பரேஷன் சாலைகளோ அவர்கள் இது போன்ற பாதசாரிகள் கடப்பதற்கென்று நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை ஒதுக்குவதில்லை. பெரும்பாலும் பேருந்து நிறுத்தங்கள் ஆகிய இடங்களில் பேருந்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் அவங்க பாதசாரிகள் கடப்பதற்கான ஜீப்ரா கிராசிங் போட வேண்டும். அதற்கான குறியீடுகள், எச்சரிக்கை குறியீடுகள், பலகைகள் வைக்கப்பட வேண்டும். இது வைக்காதது ஒரு காரணம். இரண்டாவது பார்த்திங்கன்னா, சில இடங்களில் நடுவில் மைய தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கும், அதுக்கிடையில் சின்ன கேப் இருக்கும். அந்த கேப் மூலமாக அதுக்கு இடையில திடீரென்று பாதசாரிகள் கடப்பது பல இடங்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் சாலையில் அந்த மைய தடுப்புகளினுடைய உயரமே பார்த்திங்கன்னா சும்மா அரை அடி தான் இருக்கும். அப்போது அந்த இடங்கள் த்ரோவுட்டாக மேட்டுப்பாளையம் சாலையில் மைய தடுப்புகள் பிரிக்கப்பட்டு பாதசாரிகள் இந்த இடத்துல தான் கடக்கணும்னு நிர்ணயிக்கப்படவே இல்லை. முழுவதுமாக மக்கள் எங்கே வேணாலும் கடக்கலாம் அப்படின்னு விட்டுருக்குறாங்க. இதனால் மேட்டுப்பாளையம் சாலையிலும் சரி, அதே போன்று நம்ம சக்தி சாலையிலுமே இது போன்று பாதசாரிகள் நினைத்த இடத்தில் கடப்பதனால நிறைய விபத்துக்கள் நடக்கிறது. இவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கு நிச்சயமாக நம்ம அந்த மைய தடுப்பானுடைய உயரத்தை அதிகரிக்க வேண்டும், அவர்கள் கடக்காதவாறு. அதே போல் பேருந்து நிறுத்தங்கள், மருத்துவமனைகள், பள்ளி, கல்லூரிகள் இருக்கும் இடங்களில் அவர்கள் கடப்பதற்கென்று நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை ஜீப்ரா கிராசிங் ப்ரொவைட் பண்ணி எச்சரிக்கை பலகைகள் வைத்து கடக்க அனுமதித்தோமானால் இது போன்ற பாதசாரிகள் அதிகம் விபத்துக்குள்ளாகி உயிரிழப்பதை தடுக்கலாம். குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம கோவை மாநகரில் ஈஸ்ட் வெஸ்ட் ஜோனில், வெஸ்ட் ஜோனில் மட்டும் இந்த 2025 ஜனவரியிலிருந்து அக்டோபர் இந்த 10 மாதங்களில் 134 உயிரிழப்புகள் நடந்திருக்குன்னு. அதில் 77 உயிரிழப்புகள் பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனங்களால் அதில் பயணித்தவர்கள், முன்னாடி உட்கார்ந்தவங்களோ பின்னாடி இருந்தவங்களோ அதனால் ஏற்பட்ட உயிரிழப்பு. மீதி 42 உயிரிழப்புகள் பாதசாரிகள் உயிரிழந்தது. திடீரென்று சாலையை கடப்பது, அது மாதிரியான நிகழ்வுகளில் தான் இந்த உயிரிழப்புகள் நடந்துக்குது. இந்த ரெண்டும் மட்டும் டோட்டல் போட்டிங்கன்னா டோட்டலில் 90% of the fatalities in Coimbatore city இருசக்கர வாகனங்கள், பாதசாரிகள் மட்டுமே. ஸோ 90% உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்றால் இருசக்கர வாகனங்கள் கட்டாயம் ஹெல்மெட் போடணும், அந்த ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன், இண்டிகேட்டர் போடுறது, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். பாதசாரிகள் வந்து எங்கே கடக்க அலோவ் பண்ணுறாங்களோ அங்கே மட்டும்தான் கடக்கணும். AvinashiSalai எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பாதசாரிகள் கடப்பதற்கென்றே பல இடங்களில் வந்து பெலிகான் சிக்னல் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பெலிகான் சிக்னல் பற்றிய விழிப்புணர்வு இன்னும் மக்களிடம் போய் செல்லவில்லை என்றே சொல்ல வேண்டும். பல இடங்களில் வந்து அந்த பட்டனை அமுக்கிறதும் இல்லை, அவங்க திடீர் திடீர்னு இடையில ஓடுறதை நானே பல இடங்களில் பார்த்துருக்குறேன். அந்த பெலிகான் சிக்னல் ஒர்க் ஆகக்கூடிய சில இடங்களில் நடக்கக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதசாரிகள் கடக்கின்றார்கள், வாகனங்கள் நிற்கவும் அப்படின்னு எச்சரிக்கையோடு சிவப்பு சிக்னல் எரியும் போது கூட சில வாகனங்கள் கடந்து செல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இது போன்ற தவறுகளை தடுக்க வேண்டுமென்றால் எல்லா இடத்துலையும் காவல்துறை வந்து ஒவ்வொரு சிக்னல்லையும் நின்று பார்க்க முடியாது. இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி பார்க்கணுன்னா நிச்சயமாக ஸ்பீட் கேமராஸ், அதே மாதிரி வயலேஷன், இந்த மாதிரி இடங்களில் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து போச்சு. இந்த மாதிரி பெலிகான் சிக்னல் வைக்கிற இடங்களில் ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி எந்தெந்த வாகனங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்பாசிங் அல்லது அந்த மீறி செல்கிறார்களோ அவங்களுக்கு ஃபைன் பண்ணி இமீடியட்டாக சலான் ப்ரொடியூஸ் பண்ணோம்னா இது மாதிரியான பாதசாரிகள் சாலையை கடக்கும்போது உயிரிழப்பு நேர்வதை முற்றிலும் தவிர்க்கலாம்.